யோக்கிதையா முதல்ல என்ன யோக்கித?
என்ன யோகித? ஏன் எங்க இத மாதிரி பாருங்க, கல்யாணம் பண்ணி நீங்க அப்ப எங்க வீட்டுக்கு முத முத வந்தாங்க. நானும் எங்க வீட்டுக்கு மறுவழிக்கு போகும்போது பாருங்க சாமி, நான் குளிக்கலான்னு போனேங்க. குளிக்கலான்னு போகும்போது பாருங்க சாமி, என் பட்டு கோமணத்தை அவுத்து இல்லை தூ அதை அதாவது தூக்குல காய போட்டுட்டு நான் பாடி குளிச்சுட்டு இருந்தேங்க. இவங்க எப்ப என்ன பண்ணிட்டாங்க, என் பட்டு கோமணத்தை எடுத்து கட்டிக்கிட்டு போயிட்டாங்க. நானும் குளிச்சுட்டு வந்து பாக்குறேன், பட்டு கோமணத்தை காணோம். என்னடா இது இப்பதான்டா கழட்டி காய போட்டுட்டு இருந்தாங்க, அன்னைக்குள்ள எங்கடா கோமணத்தை காண பாக்குறேங்க. இவங்க எப்ப கட்டிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனா எனக்கு கோபம் வந்துருச்சு சாமி. என் பட்டு கோமணத்தை உருவிட்டு போறேன்னு சொல்லிட்டுங்க நேரா போய் கோமணத்தை உருவுன மாதிரி ஒரு உருவு. அது என்ன பண்ணிட்ட பாருங்க, அவ்வளவுதான். கோமணத்தை விட்டு அம்மனை குண்டான கிடப்பாங்க. இப்படிதான் பாத்துங்கப்பா சாமி. பக்கத்துல பாருங்க, மறைக்கிறதுக்கு ஒரு பழைய சொப்பு இருக்குங்க. சொப்பு சொப்பு எடுத்து போய் எடுத்து மறைச்சுக்கிட்டாங்க. அந்த சொப்புல பழைய செங்கோலை கூடு கட்டிருக்க மாட்டாங்க. அது அவங்க அப்பனுக்கு தெரியலைங்க. செங்கோலை கொத்தி புட்டு சோடு வீக்கு கிடக்குது அவங்க அப்பனுக்கு. இவன் இரும்பு குண்டாட்ட இவன் இவன் யோகிய மாதிரி பேசுறான் இவன்.
ஏய் என்னையா பேசுற? உங்க அக்கா தங்கச்சி ஒழுங்கா நல்லா யோக்கியதையா வளர்த்து வச்சிருக்கோம் உங்க அக்காவையும் உங்க தங்கச்சியையும்.
என்னம்மா என்ன பண்ணாங்க?
அக்கா தங்கச்சியை கடைக்கு போனா கையையும் வாயையும் அடக்கிட்டு பேசாம இருக்கணும்.
ஆ
மளிகை கடைக்கு போய் பருப்பை வாங்க தெரிஞ்ச உங்க அக்கா பருப்பை தெரியாம தூக்கிட்டு வந்துட்டா.
ஆ ஆ
துணி கடைக்கு துணி எடுக்க போன உங்க அக்கா தெரியாம பாவாடையை தூக்கிட்டு வந்துட்டா. கடைக்காரன் பார்த்துட்டே இருந்து புட்டு பாலத்துக்கு கீழே வச்சு ஒருத்தன் பாவாடையை தூக்குறேன், ஒருத்தன் பருப்பு எடுக்கிறேன்.
ஆ
நீ எல்லாம் என் குடும்ப யோக்கியதையை பத்தி பேசுற.
ஆ இவங்க இவங்க குடும்பம் என்ன தெரியுமாங்க?
என்ன தெரியும் உனக்கு?
முத முத பாருங்க சாமி, பண்ணைக்காரன் நீங்க கேளுங்க பண்ணைக்காரன், இந்த பெரிய பண்ணைக்காரன் ஏஜென்ட்டுக்காரன் மாமா பண்ணைக்காரன் நீங்க கேளுங்க.
கேளுங்க பண்ணைக்காரு.
இவங்க முத முதல்ல இவளை பொண்ணு பார்க்க போனாங்க. பொண்ணு பார்க்க போன சாமி, பொண்ணு பார்க்க போகும்போது பாருங்க, இவ வந்து வெளியே வந்து வந்து காப்பி தண்ணி கொடுத்தாங்க. எங்கடா பொண்ணு மட்டும் வரா, இவங்க ஆயா கணா சொல்லிட்டு எங்கெங்க உங்க ஆயின்னு கேட்டேன். கடைசி இவ உள்ள போனாங்க. இவ உள்ள போயிட்டு பாருங்க சாமி, உள்ள போயிட்டாங்க. உள்ள போனதுக்கப்புறம் பாருங்க நீங்க ஆய் வெளியே வந்தான். என்னடா இது பாக்குறாங்க. இவங்க அப்புறம் எங்க சரிங்க, அவங்க அம்மால பார்த்தாச்சு, போய் பொண்ணை பார்க்கணும், பொண்ணை வர சொல்ல சொல்ல. மறுபடியும் பாருங்க, இவங்க அம்மா உள்ளுக்கு போறாங்க, இவங்க வெளியே வராங்க. கடைசியில் உள்ளுக்கு என்னடா நடக்குது போய் ஜன்னல் வழியா போய் எட்டின்னு பார்த்தங்க. இவன் வெளியே வந்தா இவங்க ஆய் உள்ள அம்மனை குண்டாடு இருக்கிறான். அவங்க ஆய் வெளியே வந்தா இவன் உள்ளுக்கு போய் இவன் அம்மனை குண்டாடு இருக்கிறான். சேலைக்கு வைக்கிறது குடும்பங்க.
ஆனா அது இல்ல மச்சான்,
அதுல அதுல பார்த்துதான் இறைச்ச உடம்பு இது இன்னும் ஏற மாட்டேங்குது சாமி.
மச்சான் ரெண்டு புடவையும் ஒரு நேரத்துல இருந்துச்சு மச்சான். அதை பார்த்து நீ குழம்பி போயிட்ட.
பேசாது, குடும்பத்தை பத்தி பேச உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
பேசாதயா? ஏய் நீ பேசாதயா?
என்னடி என்ன உன் சவலாரா ஏடி ஏண்டி ஒரு கொஞ்சம் கூட கட்டில புருஷனை கூட பார்க்காம
என்னையா என்ன ரொம்ப பேசுற? உன் சவுடாதா? உன் சட்டமா? கட்டின பொண்டாட்டின்னு மரியாதை இல்லை உனக்கு. நீ தான் இவ்வளவு யோகிதையா பேசுறியே.
என்ன அது? ஆ
கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு மலை பூ வாங்கி கொடுக்க வச்சிருக்கான வக்கத்தை பையில நீ தான் என் குடும்பத்தை பத்தி பேசுற.
ஏ ஏண்டி
நீங்க கேளுங்க சாமி, நீங்க கேளுங்க. பொண்ணை கட்டினா மட்டும் போதுமா? கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போன இருந்து இந்த ஒத்த புடவைய மட்டும் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். அந்த பாவி பேர் மாத்து புடவைக்கு வக்கத்தை பையில நீ என் குடும்பத்தை பத்தி பேசுறியா?
யாரு என் குடும்பத்தை பத்தி பேசாதடி.
நீ தான்டா.
இங்க பாரு, என் கோபத்துக்கு ஆளானா அடியிலே பிடிப்பேன், அடி பிடிப்பேன்.
என்னத்த எனக்கு இப்ப கூட வருது புடி.
என்ன அது?
என்னது?
ஏன் போயிட்டு வரலையா நீ?
இல்ல.
ஏண்டி என்னையா
என்னையா என்ன நீ ரொம்ப பேசுற? ஏய், அடிக்க எல்லாம் அட்டப்ப தெரிச்சு போயிடும்.
உனக்கு இப்ப பிடிக்க உள்ள புண்ணு குடிக்க அண்ணன் எடுத்து போயிடுவேன்.
போடுற போடல அவன் பொட்டி தெரிச்சு போயிடும்.
ஏழு உள்ள நாலு எடுத்து போயிடுவேன்.
போடா இட்லிக்கு ஏமாந்த பயமானு, போடா தோசைக்கு தொண்ணாந்து கிடந்த பயமானு, போடா பணியாரத்துக்கு படுத்து கிடந்த பயமானு, போடா வெங்காயத்துக்கு வெறி எடுத்து கிடந்த பயமானு.
போன சட்டிக்கு தண்ணி போயிடுவேன். போய் பழைய படுத்துக்கிட்டு போயிடுவேன். நீ அது?
ஏய் என்னடா
சாமி அடி எப்படி? ஆ ஆ ஆ என்ன எடுத்தாடா? ஜன்னலே பாத்தீங்களா? ஏன் சாமி உங்க அம்மா இல்ல உண்மையில சாமி கிடையாது. உங்களை சொல்லுவேன்னா இன்னைக்கு அவன் வரட்டு. ஏய் இங்க வாடி, கொஞ்சம் கூட கட்டின புருஷன் பார்க்காம
மச்சான்? ஏன் மச்சான் ஏன் மச்சான் ஆம்பளை மாதிரியே கோவப்படுற மச்சான்?
அண்ணன் அடிக்கிறேன். யார் ஆம்பளை? ஏண்டி
ஐயோ மச்சான் வேணாம் மச்சான். மச்சான் என்ன மச்சான் பண்ண போற?
அண்ணன் அடிக்க போறேன் பண்ணாடி.
மச்சான் வேணாம் மச்சான். மச்சான் வேணாம் மச்சான்.
யாராவது வந்து தேக்குறீங்க, யாராவது என் பொண்டாட்டி அடிக்கும் போது தேக்குறீங்க, எனக்கு பாரு. ஏன் அம்மா, ஏய் கொஞ்சம் கூட கட்டின புருஷன் இருக்காம நீ எந்த தான் ஏ ஏ கொஞ்சம் கூட ஊரு ஊரா பறி குடிச்சிட்டு வரேனே, கொஞ்ச நேரம் ஒரு கறி கஞ்சி ஆக்கி கொடுக்கலாமா?
அல்ல என்ட்ரன்ஸ் ஆரம்பி சொல்லி கூப்பிடுறாங்கப்பா.
ஏன் நல்லா டெல்லி மாதிரி தின்னு போட்டு ஏண்டி? எந்திரிக்க மாட்டேங்குது. இது வேற வேட்டி வேற அவ்வளவு. ஏ பாட்டி, நான் பாட்டிக்கிற கம்முனு நீ
நீ இறந்து போயிருவாங்க.
யாரு
என்னடா பேசுற? என்னடா மானம் கெட்ட பையனே, ஆம்பளை தானடா நீ?
மானகட்ட பையன். ஏ நீங்களா உங்க புருஷன் எப்படியா சொல்றீங்களா?
வாடா பக்கத்துல வாடா. டேய்
பேச மாட்டீங்களா? இவளுக்கு எவ்வளவு இருந்தா என்னது
இதெல்லாம் கேட்க மாட்டீங்களா? ஒரு பொம்பளை பிள்ளை இப்படி ஊர்ல போட்டு அடிக்கிறான்னு தான் கேட்க மாட்டீங்களா? ஏன்னா நீ கட்டினா நீ அடிப்பியாடா?
வீடா தர மாட்டேங்கிறா. எதுக்கு அடிக்க போறா? ஒரு சோறு கஞ்சிலாம் ஆக்கி போடலாம்.
வேலை வெட்டிக்கு போனா தானே சாமி.
வேலை
வேலை வெட்டி போய் சம்பாரிச்சு காசு பண்ண கொடுத்தானே உனக்கு சோறாக்கி போட முடியும்.
சம்பாதிச்சு போலியா?
ஏன்னா டேய், ஏன்னா கோமணத்துக்கு விதியற்ற பயமாவனே நீதான்டா.
நான் ஊரு யாரு ஏன் உங்க அம்மாவை குத்து
ஏய்
ஏய் போடலனா என்ன மோசமான வண்டி.
அடிக்காதடா. யார் நீயா?
ஆமா
நீ எனக்கு ஆமலையா நான் பார்க்கணும், வாடா. இல்ல
அப்ப எப்படி பிள்ளை பிறக்கு? ஏண்டி ஏய் இவன் அப்ப எப்படி பிள்ளை பிறக்குங்க?
என்னடா பேசுற? ஊர்ல இருக்கவங்களாம் கேட்க மாட்டீங்களா?
ஊர்ல இருக்கிறவங்க யாரு?
கேளுங்க சாமி.
ஏங்க ஏய் கேளுங்க சாமி.
ஆமா
ஏய் அப்ப இரு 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 இல்ல சப்போர்ட் வரை நீங்க பொண்டாட்டி வச்சிருக்கிறியா நீ?
பத்தியா பாய் பாய் எப்படி சந்தேகப்படுறா? நீ கூட எப்படி குடும்பம் நடத்த முடியும்?
நாலு முண்டை எத்தனை நாள் நடக்குது?
ஐயோ இல்ல மச்சான், மச்சானா ஐயோ என் கைய உடச்சு விட்டானே.
ஏன் எடுபட்ட முண்டை ஐயோ ஒருத்தவன்
ஐயோ கைய உடச்சு விட்டானே.
ஏங்க நான் அடிக்கவே இல்லைங்க.
ஐயோ காலை உடச்சு விட்டானே.
ஏண்டி
இதெல்லாம் கேட்க ஐயோ தலையை உடச்சு விட்டானே.
ஏங்க நான்
ஐயோ ரத்தம் வருது பாவி பையல, உன் கையில பாம்பு புடுங்க.
ரத்தம் வருதா?
ஐயோ காலை உடச்சு விட்டானே.
ஏ அப்பதான் நான் அடிக்கவே இல்லை அப்பத்தா. ஏண்டி நான்
ஐயோ ஐயோ அடிச்சு விட்டானே, மண்டை உடஞ்சு ரத்தமா ஊத்துதே. பாய் பையல உன் கையில நண்டு புடுங்க.
ஐயோ நண்டு புடுங்குவா. ஏண்டி நாதர முண்டை உன்னை அடிக்கவே இல்லை இளவரத்த முண்டை அடிச்சனா?
நீ தானே மச்சான் இப்ப அடிச்ச? ஆமா மச்சான்.
ஏண்டி உங்க அம்மா
ஐயோ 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 பாய் போய் அடிச்சு கொள்றானே, ஊர்ல யாரும் கேட்க மாட்டீங்களா?
இருந்தா நீ உனக்கு தெரியுமா போத நான் அடிச்சேன் இப்ப நீ சப்போர்ட் பண்ண நீ உண்மையை கோர்ட்ல சொல்லு.
யா உன்னை ஆம்பளையா கேட்டுக்காக்கா இந்தியா.
ஏய் ஏண்டி ஏய் நீங்க என்ன சொல்லி கவனி கண்ணு விட்டு எடுக்கிறீங்க நீ?
ஏய், நீ தான் எனக்கு சொன்ன.
மச்சான் எதுவா இருந்தாலும் மேல போய் பேசிக்கலாம் சரியா?
போடுங்க போடுங்க குஞ்சி பாட்டு தெரியுது மாதிரி எனக்கு கை கொடுக்க மாட்டேங்க.
உனக்கு கையை கொடுத்து நீ வேற ஏதாவது வாங்கி வச்சுட்டு
ஏண்டி
மச்சான் வேணாம் மச்சான், மச்சான் செல்லி பாவம் மச்சான், மச்சான் அடிக்காத மச்சான், மச்சான் ஒரு வீச ஒரு வீச மன்னிச்சு விடு மச்சான், வேணாம் மச்சான், மச்சான் வேணாம் மச்சான்.
என்ன செல்லி பாவம்? என்ன அடிக்காத? ஒரு வீசியா? நானே ஒரு வீச கூட இல்ல அவன் ஒரு அடிக்கு மேல தாங்க மாட்டான், தூங்கிடுவான். ஏய்
உனக்கு அந்த சத்து இல்லைன்னு சொல்லு.
யாரு அப்படியே ரெண்டாவது ஆகாது.
நீ கிழிச்சு தள்ளி விட்டா மத்த வேலை பார்க்கணும்.
ஏண்டி
எல்லாம் செத்து போச்சு, இது பாரு பேசுது. ஆ, அப்ப பாம்பே செத்து போச்சான், செத்து போச்சான்.
பாம்பு
மச்சான்
என்ன வச்ச?
பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு. மச்சான் பாம்புக்கு ரெண்டு கண்ணா?
ஏன் பாம்புக்கு ஒத்த கண்ணு மட்டுது?
சரிங்க மச்சான். பாம்புக்கு ரெண்டு கண்ணு, பாம்புக்கு ரெண்டு கண்ணு, நான் பார்வதி பெத்த பொண்ணு.
ஆ, தேளுக்கு ரெண்டு கண்ணு, தேளுக்கு ரெண்டு கண்ணு. மச்சான், தேளுக்கு எத்தனை கண்ணு?
தேளுக்கு ரெண்டு கண்ணு, என்கிட்ட ஒன்றரை கண்ணு இருக்குது, எனக்கு ஒத்த கொடுக்க மட்டும் தான் இருக்குது.
ஆ, தேளுக்கு ரெண்டு கண்ணு, தேளுக்கு ரெண்டு கண்ணு. ஆ, தேடி வந்து பெத்த பொண்ணு. ஆ, என் கையத்தான் முடிச்சு புட்டிய காலையில உனக்கு கட்டியார் ஆக்கி வைப்பா பாவி பயலே.
ஐயோ ஐயோ, நாற்பத்த முண்டாட்டி உன்னை தெரியாம அடிச்சுட்டேன்டி. உன்னை கட்டி அழுகணும்னா உன் மேல கத்தால வாழையடி.
செட்டடிச்சுக்க மச்சான்.
உன்னை முட்டி அழுகணும்னா உன் மேல மூத்திர கழிச்சியடி.
மச்சான், மச்சான், ஏன் மச்சான் என்ன அடிச்ச?
இது தெரியாம அடிச்சுட்டேன்டி.
சின்ன நடுபுண்ணியத்துல மாடு செத்து போச்சுடா.
மாடு செத்து போயிட்டாங்க.
ஆமா,
இந்த வராங்க சார். எங்கீங்க?
நடுபுண்ணியத்துல
நடுப்பாளையத்தில்.
எல்லாம் இன்னைக்கு வேட்டை.
மச்சான், ஆ மச்சான்,
ஆடி செல்லாயி செல்லாயி
நீ கிளம்பாயி கிளம்பாயி,
போது செல்லாயி
செத்த நேரத்துல முடிச்சிருவியா?
புருஷன் போனா போராண்டி இந்த புருஷனுக்கு நான் இருக்கிறேன்.
நீ கிழிச்சு தள்ளி கொடுத்தா மத்த வேலை.
ஏ செல்லி, நெசூடுதா நெசூடுதா இல்லையா? யாரு செல்லி?
மச்சான்,
இனிமேல் நீ மௌடு கொத்தா, நான் தான் எனக்கு மௌடு. நான் தான் மௌடு.
ஐயையோ மச்சான்.
ஏய் சொட்ட கூலி, ஏய் நீ எல்லாம் ஒரு பண்ணையாரு ஏண்டா? ஏய் எத்தனை நாள் நடக்கு?
ஆ
மாடு தூக்க போகட்டா?
மாடு தூக்குவா? ஏன்னா நீ எல்லாம் ஒரு பண்ணைக்காரனா?
பாரிச்சாவணும் பசிச்சாவணும்.
மாடு தூக்க போகணும்னு சொன்னீல்ல, மாடு எங்க?
மாடா?
ஆ
நீ மாடு பார்க்க போனியா வேற ஏதாவது பார்க்க போனியா?
மாடு பார்க்கலாம்.
ஆ மச்சான்,
என்ன வச்சா போச்சான்னு இருங்க போல.
நீங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டு இருக்கிறீங்க.
ஆ
புள்ளகிட்ட போய் காது கிட்ட அவன் நல்ல மனுஷன், கோபக்காரனா இருந்தா நல்ல மனுஷன் சொல்லி காது கிட்ட போய் கருத்தை சொல்லிட்டு இருந்ததா?
ஆ கருத்து சொன்னே தொட்டை ரெடி பண்ணிட்டீங்க.
ஆ மச்சான், ஆ.
ஆ ஆ எந்திரி எந்திரி.
சரி, அழுகாத.
மச்சான், இப்படி நேரம் அழுதது நீங்க இல்லையா?
ஆ நான் இல்லை, இது சொட்டை இல்லை.
ஐயோ, அப்ப யாரு?
போடா
மச்சான்,
நல்லா இருக்கு.
ஏய் போடா போடான்னு சொன்னா துண்ணை அறுத்து விட்டுருவேன். நான் பண்ணாடி மெதுச்சாயா எந்த இதுல எப்படின்னு பார்த்து பேசணும்.
சாமி போங்க சார்.
அடுத்தது எப்படா சண்டை வரு?
அதுதான் எதுக்குங்க மறுபடியும் வந்து பாக்குறதுக்கு?
சொல்லி விடுறாங்க போங்க.
போனாலும் போகுதடி புத்தியில பூமையிலே, புத்தியில பூமையிலே.
மச்சான்.
போனால போகுதடி புத்தியில பொம்மையில புத்தியில பொம்மையில.
போனாலும் போகுதடி புத்தியில பூமையிலே, புத்தியில பூமையிலே. ஆனாலும் இப்படி கோபம் ஆகாதடி செல்லி, ஆ கோபம் ஆகாதடி செல்லி, ஏழ பாட்டு பாடி போனமா போயிடுதடி செல்லி. நம்ம தெரியாம அடிச்சுக்கிட்டு செல்லி, என்னை மன்னிச்சிரு.
ஆமா மச்சான். சரிங்க மச்சான்.
இப்படி நம்ம அடிச்சுட்டு கிடந்தா
ஊர் உலகம் நம்ம நம்மளை பார்த்து என்ன செய்வீங்க?
ஊர் உலகம் நம்மளை பார்த்து ரொம்ப கேவலமா பேசு.
ஆமா மச்சான்.
அதனால நீ என்ன பண்ற தெரியுமா?
என்ன பண்ணணும்?
நீ போய் இப்ப போய் ஏண்டி பட்ட வட்ட போகல, ஏண்டி பட்ட வட்ட போகல, அஞ்சு நேரம் ஆகி போச்சு தின்னு புட்டு தூங்கல, ஏண்டி பட்ட வட்ட போகல போகல போகல.
நான் போய் இப்ப போய் நீ மட்டும் பதினோரு மாசமா, நீ மட்டும் பதினோரு மாசமா, நேசமுடன் பட்டு விட்டு போனால் என்ன மோசமா, நீ மட்டும் பதினோரு மாசமா மாசமா மாசமா.
செல்லி, சண்டை கட்ட நமக்கு தெம்பு இல்லை.
மச்சான். ஆமா மச்சான்.
இவ்வளவு நேரம் சண்டை கட்டியே குறைஞ்சிருச்சு.
குறைஞ்சிருச்சு. ஆமா மச்சான்.
அதனால நீ போய் சாமி சாமி போய் பட்டை வெட்டிட்டு வா.
அதனால ஆ ம்
நாங்க போய் காசுக்கு எல்லாம் போவாங்க, பாதயாத்திரை போறாங்கல்ல, அவங்களுக்கு போய் காலுக்கு செருப்பு கைக்கு கொடையை தைச்சு கொடுத்துட்டு வரேன்.
ஆமா மச்சான். சரிங்க மச்சான்.
அந்த சாமி நான் நமக்கு புள்ள கிடைக்குமா பார்க்கலாம் சாமி.
ஆமா மச்சான்.
போயிட்டு வரியா சாமி?
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வா சாமி, போயிட்டு வா.
போயிட்டு வரட்டுமா?